நான் என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் எக்ஸாமுக்கு படிச்சிட்ருக்காங்களேன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பார்க்க வந்தேன். கொஷின் பேப்பர் ஈஸியாக இருந்துச்சா இல்லை கஷ்டமாக இருந்துச்சான்னு பார்க்கலான்னு. அவங்கக்கிட்ட கேட்ட வரைக்கும் டஃப்புன்னு சொல்லிட்டாங்க. சரி, மற்றவங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்க்கலான்னு வந்தால் எல்லாருமே டஃப்பு டஃப்பு டஃப்புன்னு தான் சொல்லிகிட்ருக்காங்க. நான் கொஷின் பேப்பர் பார்க்கல, பட் டஃப்புன்னு தெரியுது. கமெண்ட்ஸ் பார்க்கும்போதே தெரியுது. சேம் டைம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. குரூப் 4 எக்ஸாம் நடக்கலை, ஐஏஎஸ் எக்ஸாம் தான் நடந்தது. அவ்வளோ கஷ்டமாக இருந்ததா? குரூப் 4 கொஷின் கூற்றா காரணம். என்னவோ வச்சு செஞ்சிட்டாங்களா? ஃப்ரீயாக விடுங்க, போனது போச்சு. அடுத்தது என்ன பண்ணலான்னு நெக்ஸ்ட் ஸ்டெப்பு என்ன பண்ணலாமோ ட்ரை பண்ண.